ஜென்மத்தை இப்படி இருந்தேன், இந்த ஜென்மத்துல இப்படி இருக்கிறேன், அடுத்த ஜென்மத்துக்கு இப்படியா இருப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றது அந்த நிலையில இருக்காங்க. அப்ப எப்பேற்பட்ட சப்ஜெக்ட் நம்ம இதை தான் நானு ஹெட்டிங் கொடுத்தேன், இறைவனின் பெரிய வீடு எதுன்னு கேட்டா இதுதான். நம்ம பாடி முதல் வந்து மூணு தான், உடல், ஆஹ் சூட்சுமம், காரணம். உடலை வந்து ஸ்தூல சரீரம்னு சொல்றோம். சூட்சுமத்தை சூட்சும சரீரம் என்ன சொல்லுவோம்? கண்ணு மூக்கு அந்த பஞ்சேந்திரியங்களும், ஆஹ் உள்ள மனம் புத்தி அந்த காரணம் அஞ்சும், வாயுக்கள் முக்கியமான பிராணன் அபானன் சமானன் உதானன் வியானன், இந்த அஞ்சு வாயுக்கள் இம்பார்ட்டன்ட். இந்த அஞ்சு வாயுக்களும் இந்த அதாவது க கர்ம செயல்களை செய்யற அந்த இது ஆஹ் பாதம் பாணி பாயிரு உபஸ்தம், இந்த இதுகளும் அந்த இருபது அம்சமும் சேர்ந்ததுதான் சூட்சும சரீரம். அப்ப இந்த ஸ்தூல சரீரம் ஆவரண சக்தியில தோன்றுது, சூட்சும சரீரம் ஆஹ் ரஜோகுணத்துல, அதாவது அசுத்த மாயை ரஜோகுணத்துல தோன்றுது, சுத்த மாயையிலேருந்து சத்துவகுணம் தோன்றுது. அப்ப சத்துவகுணம் ஈஸ்வரனா மாறுது, ரஜோகுணத்துல பிரம்மா ஆஹ் படைக்கும் கடவுள், காக்கிற கடவுள், ஆஹ் அழிக்கிற கடவுள், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன், இந்த மூன்று கடவுளை தோற்றுவிக்கிறது. இன்னாண்ட பக்கம் வந்தா தமோ குணம், தமோ குணத்துல ஆவரண சக்தி தோன்றுது. அதாவது விட்சேப சக்தின்னு ஒண்ணு வரு உண்டாக்கி அந்த விட்சேப சக்தியிலேருந்து ஒரு தமோ குணத்தை உருவாக்கும் போது ஒவ்வொரு சக்திக்கும் மூன்று வித குணங்கள் இருக்கு, சத்துவம் ரஜச தமசுன்னு. அப்போ விட்சேப சக்தியில தமோ குணத்துல ஆவரண சக்தியும், ரஜோகுணத்துல ஆஹ் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரனும், ஆஹ் சத்துவத்துல ஈஸ்வரனும் தோன்றி இந்த பஞ்ச விட்சேப சக்தி மூல பிரகிருதியிலேருந்து தோன்றி அந்த மூல பிரதி பிரகிருதியிலேருந்து ஆஹ் விட்சேப சக்தியிலேருந்து ஆஹ் பஞ்சபூதங்கள் ஆகாயம் வாயு தேய் அப்பு பிருத்திவி தோன்றி அந்த பிருதி ஆகாயத்தை வந்து பாதி பாகம் தன்னோட பாகமாகவும் மீதி பாகம் ஆஹ் அதாவது ஆகாயம் நேத்துக்குன்னா பாதி சர்க்கிள் வந்து ஆஃப் சர்க்கிள் வந்து ஆகாய அம்சமாகவும் மீதி ஆஃப் சர்க்கிளை ஒன் பாயிண்ட் எயிட்டா பிரிச்சா நாலு பாகமா பிரிச்சு அந்த ஒன் பாயிண்ட் எயிட்ல வாயு தேயு அப்பு பிருத்திவின்னு ஆக்கி அந்த அதே மாதிரி வாயு ஆகாயம் வாயு எடுத்துக்கினா அதே மாதிரி வாயு தன்னோட பாதி பாகமாகவும் மீதி பாகத்தை நாலு பாகமாகவும், அதே மாதிரி தேயு எடுத்துக்கினா இப்போ தேயு பாதி பாகமாகவும் மீதி நாலு பாகமாகவும், அப்புன்னு எடுத்துக்கினா தண்ணியில பாதி பாகம் தண்ணியாகவும் மீதி நாலு பாகமாகவும், இதே மாதிரி பிருத்திவின்னு எடுத்துக்கினா அது பாதி தன்னோட பாகமாகவும் மீதி நாலு பாகமாக ஆகி, அப்போ ஆகாயம் ஆகாயத்தோட சேரும்போது உள்ளம் தோன்றுது. அது மாதிரி ஒவ்வொரு அம்சமா உருவாகுது. அங்க போய் வயிற்றுக்குள்ள உக்காந்துக்கின்னு குயவனா செய்யறான், மூக்கு நாக்கு வா வாய் பல்லு இதெல்லாம் உக்காந்துக்கின்னு செதுக்குறான். ஒன்றும் கிடையாது. அதது அந்தந்த இதுக்கேத்த மாதிரி அழகா பிறக்கிறது, கலரா பிறக்கிறது, இப்படியா பிறக்கிறதுன்னு அவங்கவுங்க செய்த தவத்துக்கு ஏடா அவங்க ஒன்று என்ன கேட்ட வரோன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது வாங்கி வந்த வரோன்னு ஒன்று இருக்குது இல்லையா. வாங்கி வந்தவங்க இப்படிதான் கர்மா அனுபவிக்கணும்னு இருந்தா அதை அனுபவிக்கிறாங்க. கேட்ட வரோம் நான் அழகா பிறக்கணும், நல்லா மெஜாரிட்டியா இருக்கணும். இந்த சினி ஆக்டர்லாம் எவ்வளோ அழகழகா இருக்கிறாங்க, அந்த மாதிரி பிறக்கணும். ஆனா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா இருக்காது, அசிங்கமா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆக்டிவிட்டீஸு நல்லா இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தன்னை மூன்று வித குணம். அதை தான் ஓங்காரசாமி பரமாத்மா தான்டா இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டார். பரமாத்மையே பிரபஞ்சமே. திரி காலம் உலகு, மூன்று வித காலம், அப்பா காலம், தாத்தா காலம், பேரங்காலம். அந்த மூன்று வித காலத்துக்கும் காரண முகனுண்டு, காரண காரியம், அத மூன்று வித குணம் உண்டு. அத குணம் திரிகுணம், மூணு திரிகாலம் உலகு, திரிகுணம் உலகு. திரிகுணம்னா மூன்று வித குணம், ரஜோகுணம், சத்துவகுணம், சமகுணம். இந்த மூன்று வித காலத்து திரிகுணம் உலகு காரணமுகனுண்டு. இது எல்லாத்துக்கும் சேர்ந்தது தாண்டா காரண சரீரமா வருது அப்படின்றது. இது உள்ளடக்கின சக்தி உறுப்புக்கள், அதாவது அந்த கரணத்தை உள்ளடக்கி ஊடுருவி பார்க்கும்போது உணர்வால் அறியக்கூடிய உறுப்புக்கள் எதுவோ அது சூட்சும சரீரம். நீ கண்ணால் பார்க்கக்கூடியது ஸ்தூல சரீரம். இந்த க சூட்சுமத்தையும் ஸ்தூலத்துக்கும் மூல காரணமா இருந்து உன் ஆன்மா தரிசனத்துக்கு இட்டுன்னு போறதுக்கு உனக்கு உறுதுணையா இருக்கிறது காரண சரீரம். நீ பிறந்த கர்மாவை அனுபவிச்சு அந்த நிலையில போய் சேர்றதுக்கு காரண சரீரம். இதாண்டா வாழ்க்கைன்னு சொல்லி விட்டாரு.
எவ்வளோ பெரிய சார்ட், அதை எவ்வளோ அறிவு கூர்மையா புத்தி மூளையில செலுத்தி அது எவ்வளோ இந்த சப்ஜெக்டை படிக்க படிக்க இன்னொரு படம் போடலாமா, இப்படி மைண்ட் வருது, இப்படி போடலாமா அப்படி போடலாமா, இதை விளக்கி சொல்லலாமா அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய சப்ஜெக்டை தான் இறைவனின் பெரிய வீடு. ஒரு நாளெல்லாம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணேன். இந்த புக்குக்கு என்ன தலைப்பு கொடுக்கணும் சாமி, எனக்கு தலைப்பு காட்டுங்க, எனக்கு தலைப்பு காட்டுங்க அப்படி அந்த அழகா காமி ஞான பிரகாசம்னு போட்டு அதுல நாலு கோடு வந்து, அதாவது இறைவன் நற்குணம்தான் நிர்குணத்தை தோற்றுவிக்கும், இறைவனின் பெரிய வீடு உன் நிலை கருவிகள், உன்னோட உடம்புல என்னென்ன கருவி இருக்குதுன்னு நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ, சும்மா பாக்கறத மட்டும் தெரிஞ்சுக்காத, என்னென்ன கருவி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்றது உன்னிலை கருவிகள். இந்த எல்லா கருவிகளையும் இந்த நற்குணத்தை கொண்டு இந்த கருவிகளின் உதவியால உன் இறைவனின் பெரிய வீடை நீ கடந்து சென்று ஆன்மா தரிசனம் அடையணும். அதுதான் என்னோட ஞான பிரகாச நூலோட தத்துவமே. இதை ஓதி எவ்வளோ பத்து வருஷமா எழுதினேன். பத்து வருஷமா எழுதி இந்த நூலை தயார் பண்ணி பல பேர் கையில பாடம் கேட்டு பல நூல்களை படிச்சு அதை அறிவு விருத்தி பண்ணி அதுக்கேத்த அதையும் ஓங்காரசாமியோட சப்ஜெக்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்பேன். ஓஹோ, இதுக்கு இதுதான் அர்த்தமா, இதுக்கு இதுதான் அர்த்தமா. அப்ப அவர் சொல்வாரு ஹம்சானந்த சாமில, நே நோ சேஞ்ச் எனி சேஞ்ச் அப்படின்வாரு. அப்படின்னா என்னத்துக்கு அதே சொல்றாரு அப்படின்னு நினைப்பேன். இப்பதான் தெரியுது அதனோட அர்த்தங்கள்லாம் எந்த அளவுக்கு அவர் விழா விலாச அதாவது விசாலமான கெப்பாசிட்டி இருந்தா அது எப்படி தோன்றும், எப்படி அறிவு கூர்மையான புத்தி இருந்தா இந்த அர்த்தத்தை உருவாக்கும். அத சூட்சும புத்தி, அதுதான் நமக்கு அறிவுக்கு அறிவால் அப்பாலுக்கு அப்பாலாய் கண்ணு முற்றி நின்ற கருத்தை அறிவிக்கும் அந்த அறிவை டச் பண்ணுது பாரு, அதுதான் ஞானம், அதுதான் பேரறிவு, அது அதுதான் இறைவனின் பெரிய வீடோட சப்ஜெக்ட். எவ்வளவு பெரிய ஹிஸ்டரி தெரியுமா? இதெல்லாம் ஒரு ஒரு நிமிஷத்துல யோசிக்கவும் முடியாது. ஒரு நிமிஷத்தை குண்டலினி சக்தின்னா இயங்க இயங்க பயங்கரமா ஜோதி தெரியுமா? நான் என்ன டைப் ஆஃப் ஜோதி தெரியுமா? அந்த அக்னி என்று பார்த்திருக்கிறேன், சூரியனை பார்த்திருக்கிறேன், சந்திரனை பார்த்திருக்கிறேன், நட்சத்திரத்தை பார்த்திருக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த டைப் ஆஃப் ஜோதி நம்ம ஆன்மா தரிசனமே பார்க்கணும். அத அந்த அப்பதான் பல கோடி இது அந்த இது நான் படம் ஒண்ணு போட்டேன், அது கிடைச்சது.
அதே மாதிரி கிடைக்கவே ஓஹோ இந்த இது வந்து பிம்பம் தான் நான் பார்த்தது, அந்த ஆன்மா பிம்பம் தான் பார்த்தேன். ஆனா பியூரிட்டியா போகும்போது நான் எக்ஸெப்ட் ஃப்ரம் the மாயா அந்த ஸ்டேஜில் போகும்போது என்னையே அப்ப நான் வந்து பார்த்தேன்னு உங்க கையில சொல்லின்னு இருக்க முடியாது. ஆஹாஹா எந்த பிரம்மாண்டம்னா இருப்பாரு, அப்படியே போய் ஐக்கியமாயிட்டாரு ஹம்சானந்த சாமி. அது மாதிரி நானும் போய் ஐக்கியமாயிடுவேன், அவ்வளவுதான் என்னோட கதை, வாழ்க்கை முடிவு. ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம். ரெக்கார்டிங்கா
ம். சொல்லுங்க உங்க புக்க பத்தி அப்படியே.
அப்படியே ரெக்கார்ட் பண்றியா?
ம்.
இந்த டிவியை ஆஃப் பண்ணிடுறேன், ரெக்கார்டிங்னா சைலண்ட்ல ஓடுது. ஓம் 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 ஓம். இந்த
அப்படியே சொல்லுங்க அக்கா உங்க புக் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. புக்கும் உங்க எக்ஸ்பீரியன்ஸும்.
ஆ
உங்க புத்தகம் நீங்க எழுதின எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு ப அஞ்சு நிமிஷத்துக்கு.
ஆ சரி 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 சரி. அதாவது குண்டலினி சக்தி நாடி பத்தி நம்ம சொன்னோம் இல்லையா, அது சுழிமுனை எப்படி இதுவாகுது, எப்படி கூடுது அப்படின்றதெல்லாம் சொ சொன்னல.
ம். ம்.
அந்த இடைக்கலை பிங்கலை சுழிமுனை நாடியிலேருந்து இரண்டு நாத பிங்கலேருந்து அதானே, அதை தான் நான் இப்போ படம் போட்டுக்க சொன்னேனே. அதாவது எட்டு வடிவத்துல கண்ணாண்ட ஒன்று கலந்து இடது கண்ணு வலது கண்ணாகவும், வலது கண்ணில் இருக்கிற நாடி இடது கண் பகுதியாகவும் சேர்ந்து இது கொஞ்சம் ஆகும்போது தான் அந்த செவி ஓரமா தங்குது அலம்புடைன்னு சொல்லலை இப்போ.
ம்.
அது அதை வந்து இடைக்கலை இதுல வந்து இரு இன்னொரு இது போட்டுக்கிறேன் லைட்டு, இது மக்கலா இருக்கு லைட்டு, அதை பார்த்து போனேன்னா சூப்பரா இருக்கும். ஆ ஜெயவோ. ஆ இப்ப சொல்றேன். ஓம். நாடி இடைக்கலையும் பிங்கலையும் எல்லா மனிதர்களிடம் பிராண இயக்கமாக செயல்பட்டு உஸ்வாச நிஸ்வாசங்களை தோற்றுவிக்கிறது. அது இவ சந்திரக்கலை சூரியக்கலை என பேர் வாங்கி, அதான் சு சந்திரக்கலை சூரியக்கலைன்னு ரெண்டு ரெண்டு வா உள் வாங்குற மூச்சுக்கும் வெளி விடுற மூச்சுக்கும் அது பேரு செயல்படுது. சந்திரக்கலை செயல்படும் போது சுவாசம் இடது மூக்கின் வழியாகவும், சூரியக்கலை செயல்படும் போது சுவாசம் வலது மூக்கின் வழியாகவும் நடைபெறுது. சந்திரக்கலை இயங்கும் போது சூரியக்கலை செயல்படாது, சூரியக்கலை இயங்கும் போது சந்திரக்கலை செயல்படாது. சந்திரக்கலை சுவாசம் நட அந்த சந்திரகலை தட் சுவாசத்துல தட்பவெப்ப நிலை வந்து கொஞ்சம் மாறுபடும். அப்போ இது வந்து குளிர்ச்சியா இருக்கும். சூரியகலை த சுவாசத்துல வெப்பத்தை மட்டும் உண்டு பண்ணும். இவற்றின் மூலம் உண்டாகும் வெப்பத்த நிலையை சீர்படுத்தி நமக்கு உடல்ல உடல் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஆஹ் சீரான அந்த டெம்பரேச்சரை கொடுக்குது. நம்ம உடல் பாகத்துக்கு உண்டான டெம்பரேச்சரை அந்த ரெண்டு நாடியும், இடைக்கலை நாடியும் சு பிங்கலை நாடியும் நமக்கு இது தேவையான டெம்பரேச்சரை கொடுக்குது. அதுதான் நைன்டி டிகிரி பாயிண்ட் ஃபோர் டிகிரியில் எப்பவுமே உடம்பு எப்பவுமே ஹீட்டாக வச்சுக்குது. ஒரு ப உடல் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி உடல் சக்தியே குண்டலினி சக்தி தான் பாதுகாக்குது நம்மளை. அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம குண்டலினி சக்தி எப்படி இயங்குதுன்னா, நமக்கு வந்து அந்த மேத்தா நாடி புருவ மத்தியில ஆக்ஞையில சந்திக்கும் போதுதான் சுஷ்ணா நாடி வந்து நமக்கு இந்த ஆறு நாடிகள், அதாவது சுழி இடைக்கலை, பிங்கலை, சுழிமுனை, சரஸ்வதி, லக்ஷ்மி, மேத்தா, நா அந்த ஆறு நாடியும் ஒன்னா சேர்ந்து அங்க நா நாடிகள் அத்தனையும் சூஷ்ண ஆக்ஞையில சந்திக்கும் போது உடலில் பல்லாயிரக்கான இதர நாடிகள் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு கொண்டு குண்டலினி சக்தி எழுச்சிக்கு நாடி சுத்தி இன்றியமையாதது. அதுலயும் நாடிலையும் சுத்தம் பண்ணுதான். அந்த சுத்தத்துக்கு என்ன பண்றதுன்னா, கெட்ட நிகழ்ச்சியில பண்ணும்போது நூறு நாடியும் வேஸ்ட் ஆயிடுது. அந்த செயல்பாடுகள்ல ரத்த ஓட்டம், ஆஹ் சக்தி எல்லாம் இழந்துடுறாங்க. அதனால்தான் அந்த செயல்பாடுல கம்மி பண்ணணும். அதாவது வ வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆஹ் இது மாதிரின்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த குண்டலினி சக்தி நாடி சுத்தி இன்றியமையாதது இல்லையா? அதுக்கு மெயினான சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டா நாடி சுத்தம் அடையறதுக்கு அன்பு, பண்பு, தியானம், தவம், இந்த நான்கு இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா அவன் நாடி தானாவே சுத்தமாயிடும். அதுக்கு தான் யோகா நிலை பயிற்சி. இப்படி சின்முத்திரை வச்சுக்கோ, அதுதான் அகம் சச்சிதானந்த ஸ்வரூபா ஸ்வயம் ஜோதிவோம், அகம் சின்மாத்திர ஸ்வரூபா சர்வ பிரகாசவோம். சின்மாத்திர சின்முத்திரை அததான் சொன்னாரு ஓங்காரசாமி. நீ உன் அகத்தை சுத்தம் பண்ணனா அகம் ஆஹ் சச்சிதானந்த ஸ்வரூபம், அந்த அகத்தை நீ சுத்தம் பண்ணா சின்முத்திரை வச்சு நீ நாடி நரம்புகளை சுத்தம் பண்ணிக்கோ அப்படின்ற அளவுக்கு தான் அதை தான் அந்த ஆத்ம நிஷ்டை. அதுக்கும் அதுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குது பாத்தியா? அப்போ யோக நிலைக்கும் ஞான நிலைக்கும் கா தொடர்பு வந்து நம்மளோட பக்தி, ஜபா, தாரணா, தியானம் எங்க போனாலும் அங்க வந்து நின்னுடுது பாரு. நம்மளோட ஹேபிட் வந்து அன்பு, பண்பு, தியானம், தவம் இது எல்லாம் வந்து அங்க சேர்ந்த உடனே ஆடு ஆட்டோமேட்டிக்கா நாடி சுத்தி அமையுது. அப்ப நாடி பார்க்கும்போது சித்த மருத்துவத்தை நல்ல முறையில நாடி கண்டான். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புக மனித உடல்ல ஓடுறது பெரிய பெரிய சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சி அவங்க அவங்க சொன்ன இதுதான் இது. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு கண்டுபிடிச்சி சொன்னது தான் நமக்கு பாடமா போதிச்சாங்க. ஆனா அவங்கெல்லாம் அந்த காலத்திலேயே அனுபவத்திலேயே நாடி புடிச்சி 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 பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சி சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சு சுழிமுனை சூரிய கலை, அதாவது சந்திர இடைக்கலையும் சந்திர கலையும் பிங்கலையும் சூரிய கலையும் சுழிமுனையும் ஒன்று சேர்ந்து அக்னி கலைகளையும் உடல் உயிர் நோய் அறிவதற்கு அந்த திடமான உதவி செய்யுமா. அவ உடல்ல நோய் இருக்குதுன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்ன நோயின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் உதவுமா. இடைக்கலை தான் செய்யும். அப்புறம் இடைக்கலை தான் செய்யற வாதத்தையும் பிங்களை நடமாடும் பித்தத்தையும்.